வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார், வருஷத்துக்கு ஒரு கோமாளிகிட்ட நான் மாட்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து நான் வருஷத்துக்கு ஒரு 5-6 கோமாளிகளை வந்து இந்த மீடியாக்களும் சோசியல் மீடியாக்களும் யூடியூப் சேனல்களும் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. நம்ம நண்பர்கள்ட்ட கூட இவரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஏங்க அவரை பற்றி பேசிக்கிட்டு நீங்கள் பாட்டுன்னு கடந்து போயிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, கடந்து போயிடலான்னு பார்க்கும்போது சில விஷயங்களை நாம் சொல்லுறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. யாருன்னு தெரியும், இந்த வாட்டர்மெலான் diwagar என்னென்னா, ஒரு தனியார் சேனலில் சமீபத்தில் இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாரு. இன்டர்வியூ கொடுத்தோன்னே அவர் ரைட் ஓகே கேட்குற கேள்வி என்னென்னா, நீங்கள் வந்து சூர்யாவாக மனசில் நினச்சிக்கிட்டு தன்னை வந்து ஒரு சூர்யாவாக நீங்களாக கற்பனை பண்ணிக்கிட்டு ஒரு கற்பனை உலகத்தில் நீங்கள் இருக்கீங்களான்ற கேள்வி ஒரு நியாயமான கேள்வி தான் அது. அதுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து அந்த மைக்கை கூட உருவலை, திடீர்னு வேணாமா வேணாமா போதுமா, அவர் என்ன லாங்குவேஜ்னு தெரில, எல்லாரையும் வாமா போமான்றார், ரைட் ஓகே அதை விட்டுருமா, நம்ம இது பண்ணலாமா, ரைட்டுமா நான் கிளம்புறேம்மா கிளம்புறேம்மா அப்படின்னு அந்த ஆங்கர் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே வந்து, சார் நெகட்டிவ் கேள்வி கேட்க மாட்டோம் வாங்க வாங்கன்றார். இல்லை இல்லைம்மா இல்லைம்மா அப்படின்போது எனக்கு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு செட்டப் இன்டர்வியூ மாதிரி தெரிஞ்சுது. வந்து சும்மா இவங்களா பண்ணிட்டு பண்ணுற ஒரு மாதிரி. ஆனால் அது கொஞ்சம் சீரியஸாக போக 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 அது பார்த்த உடனே தான் தெரிஞ்சது இவருக்கு உண்மையிலே ஏதோ ஒரு கோளாறு தான் அப்படின்னு. என்னன்னா அந்த ஆங்கர் என்ன சொல்றாருன்னா, சார் இவர் வந்து விஷயமான ஆள், யார் அந்த வாட்டர் மெலான்காரர் வந்து சொல்றாரு, வந்து இவர் விஷயமான ஆள், ஆனால் இவர் வந்து கோமாளி மாதிரி நடிக்கிறாரு அப்படின்னு. அதில் எனக்கு உடன்பாடே கிடையவே கிடையாது. அவர் உண்மையிலே வந்து கோமாளி தாங்க. வந்து நீங்கள் கோமாளி மாதிரி நடிக்கிறவங்க எவ்வளோ பேரை நான் பார்த்துருக்கேன்னா வந்து, ஆனால் விஷயமான ஆளாக இருப்பாங்க. அதுக்கு உதாரணமாக சொல்லணும்னா ஜிபி முத்து, அவர் வந்து தன்னை வந்து கோமாளியாக அங்கே வந்து அந்த அந்த கேமரா முன்னாடி காட்டிக்கிட்டு ரொம்ப விவரமான ஒருத்தர், விவரமாக இருந்து தான் ஆகணும் வந்து. அதை தாண்டி தன்னை கோமாளியாக நினைக்கிறாங்க இல்லைங்களா, தன்னை ஒரு வெகுளியாக நினைக்கிறாங்களே, அதை வந்து பயன்படுத்திக்கிட்டு அவர் ஒரு வீடியோ போட்டு அதை viral ஆக்கி அதை ஓகே, அவர் அடுத்தடுத்துக்கு போயிட்டு இருக்காரு, யாரையும் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணல. அவர் விவரமான ஆளுன்னு நான் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இந்த நபர் இந்த வாட்டர்மெலன் அப்படி தான் சொல்லி ஆகணும். அவர் வந்து வாட்டர்மெலன் வந்து என்னன்னா, இவர் உண்மையிலே ஒரு தனிப்பட்ட உலகத்தில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அப்படி வாழ வைத்தது, அதை வாழ வைத்து கொண்டிருப்பது யாருன்னா இந்த மீடியாக்கள் தான். உண்மையிலே வந்து நீங்களாம் வந்து அப்படியே ஒரு இடது கையில் இவங்கெல்லாம் புறம் தள்ளிட்டு போயிட்டீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு வியூஸ் வேணும், அந்த மாதிரி ஆட்களுடைய ஏதாவது ஒரு பேச்சை வந்து trending ஆக்கணும், அதை பரபரப்பாக்கணும், அதை வந்து ஏதாவது ஒரு கொண்டு வந்து ஒரு விஷயத்தை வந்து சேர்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் அது. என்னன்னா, ஏங்க நீங்கள் வந்து ஒரு தர்பூசணி பழத்தை எடுத்து கடிக்கிறீங்க, கடித்தவொடனே அது கஜினி படத்தில் வந்தது. சரி, கஜினி படத்தில் வந்தது ரைட்டு. இப்போ karuppu படத்தில் suriya அது மாதிரி வந்து தர்பூசணி பழத்தை கடிக்கிறாரு. எனக்கு என்ன டவுட்னா, சூர்யாவோ இல்லை ஆர்ஜே பாலாஜியோ இவருக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி ஒரு காட்சி வச்சிருக்காங்களான்னு தெரியல. வந்து அது அப்படி வச்சிருந்தாங்கன்னா, அப்படி நினைச்சிருந்தா கூட அது மிகப்பெரிய அபத்தமான ஒன்று. ஆனால் இவர் மண்டைக்குள்ள என்ன ஏறி போச்சுன்னா, தன்னை பார்த்து தான் suriya காப்பி அடிச்சிருக்காரு, தன்னை பார்த்து தான் அவர் வந்து இது பண்ணிட்டு இருக்காரு, ஏறக்குறைய காப்பி ரைட்ஸ்லாம் கேட்குற அளவுக்கு போயிட்டார் பொழுது வந்து. அதனுடைய வெளிப்பாடு தான் பார்த்தீங்கன்னா, ஆச்சா போச்சா என்னம்மா ஏதுமா, நான் யார் தெரியுமா டாக்டர், நான் யார் தெரியுமா இது நான் ஊசி போடுற ஆள், அது இதுன்னு போட்டு பொழந்துக்கிட்டு இருக்காப்புல. நானும் என்ன நினச்சேன், ஏதோ ஒரு சிவாஜி மாதிரி நடிக்கிறாரு, அப்புறமா மற்றவங்க மாதிரி நடிக்கிறாரு, ஒரு இடத்துல காமெடியே வரல. நீங்கள் ஜிபி முத்து வந்து கொஞ்சம் வந்து தரைக்குறைவாக இல்லை கொஞ்சம் மோசமான ஸ்பீச் பேசினாலும் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை பார்க்க பார்க்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கார், ஃபேமிலியே கூப்பிட்டுன்னு வந்து உட்கார வச்சு யாராவது பண்ணுவாங்களா வந்து முடியாது. வந்து அந்த பையனை வச்சு ஒரு கவுண்டர் கொடுக்குறது, அப்புறம் அவங்க மனைவி வச்சு பேசுறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போகிறது வந்து ஒரு வர கடிதங்களை எடுத்து பிரிக்கிறாரு, இதெல்லாம் பண்ணுறாருன்னு. ஆனால் இந்த நபர் ஒரே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கர்ணன் படத்து சிவாஜி கணேசன் பண்ணுறது, அப்புறம் வேற ஏதோ ஒரு சேட்டை பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தை கடுப்பாக தான் ஆயிடுச்சு. அந்த கடுப்பினுடைய வெளிப்பாடு தான் அதை வந்து நான் எங்கேயுமே அதை பற்றி பேசலை. ஆனால் இந்த சேனலில், அது ஒரு பெரிய சேனல் தான் வந்து, அவங்க கேட்குற கேள்வி நியாயமான ஒரு கேள்வி வந்து என்ன உங்களுக்கு வந்து உங்களை கற்பனை உலகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களான்ற ஒரு கேள்வி. ஆல்ரெடி இவர் வந்து கேள்வியை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காரு பொழுது, பாசிட்டிவாக கேட்கணும்னு. உலகத்திலேயே வந்து பெரிய சூப்பர் ஸ்டார்லாம் கூட யாரும் வந்து இந்த மாதிரியான இன்டர்வியூ எவ்வளோ பேர் எடுத்திருக்கிறோம், கேள்வியை முன்னாடி கொடுத்தலாம் யாரும் இல்லை. என்ன கேட்க போறீங்கன்னு முதல்ல கூட நம்மளை கேட்டுப்பாங்க. சார் என்னென்ன கேட்க போறீங்க, இன்னும் கொஞ்சம் நல்ல கொஞ்சம் பெரிய ஆளாக இருந்தாங்கன்னா பிரிண்ட் மீடியாவில் இருக்கும்போது, சார் நாங்கள் பிரிண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அதை கொஞ்சம் என் கண்ணில் காமிங்க, நாங்கள் வந்து ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிருக்கலாம் இல்லைங்களா, நம்ம வந்து இப்போ ரெக்கார்ட் பண்ணுறோம், இது வந்து நம்ம உண்மையாக பேசுறது அப்படியே பதிவாயிடும். நீங்கள் வந்து ஒரு பத்திரிக்கை எடுக்கும்போது இடையில வந்து மானே தேனே பொன்மானே இதெல்லாம் போட்டு எழுதிடுவாங்க வந்து. அப்படி ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா எழுதிட போகிறதுக்காக பிரிண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் காமிங்க சார், அதுவும் பவ்யமாக கேட்பாங்க. அது கேட்கறதுக்கான ரூல்ஸே கிடையாது, கேட்பாங்க, அதை கொடுத்தும் இருக்கிறோம், அதுவும் நடந்திருக்குது. இதெல்லாம் தாண்டி என்னை வந்து நீங்கள் பாசிட்டிவாக கேட்கணும், நெகட்டிவாக கேட்கக்கூடாது அப்படின்னு தன்னை வந்து உண்மையிலேயே பெரிய ஆள், தான் தான் அடித்த ஜாக்கி சான், தான் தான் வந்து டாம் குரூஸ், இந்த மாதிரியான ஒரு நினப்பில் அடிக்கடி வேற வந்து நான் டாக்டர் நான் டாக்டர் அப்படின்றாரு. பிசியோதெரபிஸ்ட் அவர். அது ஆக்சுவலாக வந்து கடந்த ஆண்டு தான் நினைக்கிற மத்திய அரசு வந்து அவங்களையும் டாக்டர் லிஸ்ட்டில் சேர்த்து விட்டாங்க. ரொம்ப நாளாக அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க வந்து எங்களையும் வந்து டாக்டராக வந்து அங்கீகரிங்க அப்படின்னாங்க, மத்திய அரசு இது பண்ணிட்டாங்க. அதையும் வேற சொல்லி காமிக்கிறாரு. ஆனால் இப்படியாப்பட்ட ஆட்களை நினைக்கும் பொழுது உண்மையிலே புத்திசாலியான நடிகர்கள் இருந்தாங்கல்ல. நான் உதாரணத்துக்கு சொன்னோம்னா லூஸ் மோகன் ஒரு நடிகர் இருந்தார். பேர் தாங்க லூஸ் மோகன். மிக தெளிவான புத்திசாலியான ஒரு நடிகர். அவர் நான் 2 முறை இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். லூஸ் மோகனுக்கு சம்பவத்தை ஒன்று சொல்லணும்னா, அவருக்கு வந்து கமலுக்கு ரொம்ப பிடித்தமான நடிகர். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சந்திரபாபுக்கு பிறகு மெட்ராஸ் பாஷையை பிரமாதமாக பேசக்கூடியவர் வந்து லூஸ் மோகன் தான். வந்து மிக பிரமாதமாக பேச கமல் வந்து அவருக்கு ஏதாவது வந்து மெட்ராஸ் பாஷை பேசணும் அப்படின்னா சில இடங்களில் டவுட்ஸ் இருந்தால் லூஸ் மோகன் வர வச்சுட்டு ஆழ்வார்பேட்டில் ஒரு ஆஃபீஸில் இதெல்லாம் பேச கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இவர் நடிப்பாராம். வந்து கமலுடைய படங்களில் பல படங்களில் நடிச்சிருக்காரு. ஒரு சம்பவம் சொல்லணும்னா லூஸ் மோகனுடைய மிக தீவிர ரசிகர் யாருன்னா தினமலர் ஆசிரியர் அந்துமணி.
அவர் வந்து அப்படி ஒரு ரசிகராக, நான் சொல்கிறது வந்து ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி வந்து லூஸ் மோகனுடைய இதெல்லாம் வந்து விழுந்து விழுந்து பார்ப்பாராம். அப்போ என்ன வந்து இந்த VHS கேசட்லாம் இருக்கு இல்ல, அதுக்கு வந்து தனி கேசட்டே வச்சு பார்த்துட்டு இருப்பாராம். ஒரு நாள் அவர் மீட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டுக்கிறாரு. லூஸ் மோகன் மீட் பண்ண எங்கேயோ ஒரு காஃபி ஷாப்லேயோ அது இதுலேயோ வந்து மீட் ஹோட்டல்லையோ மீட் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து லூஸ் மோகன் ஏன்னா ஒரு தினமலர் பத்திரிகையோட எடிட்டர் அப்படின்னு போய் சார் அது இதுன்னு பேசியிருக்காரு. நீங்கள் பேசுறத நான் ரொம்ப ரசிப்புங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பேசியிருந்தது பண்ணோடனே அவர் ஒரு தொகையை எடுத்து ஒரு கவரில் போட்டு கொடுக்க போயிருக்காரு. போன உடனே லூஸ் மோகன் இங்கே தான் பேர் தான் லூஸ் மோகன், எவ்வளோ பெரிய புத்திசாலித்தனம் பாருங்க அவருக்கு வந்து. சார் அதெல்லாம் வேணாம் சார், ஆண்டவன் புண்ணியத்தில் எனக்கு ஏதோ ஒன்று வந்துக்கிட்டு இருக்கு. மகன் வந்து டிடிபி கம்ப்யூட்டரில் தட்டச்சு தெரியும் அவருக்கு, லே அவுட்டும் பண்ணுவார் பத்திரிக்கைக்கு. இதுல வந்து ஆஃபீஸில் தினமலரில் ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்க அப்படின்னு இவருக்கு ரொம்ப சந்தோஷம் ஆகிப்போச்சு. உடனடியாக அங்கே இருக்கிற இன்சார்ஜுக்கு ஃபோன் பண்ணி கேட்டபொழுது இப்போதைக்கு அது வேக்கன்சி இல்லை, இப்போதைக்கு இல்லை. ஏன்னா அப்போ வந்து பிரிண்ட் மீடியாவில் வந்து வேலை கிடைக்கிறது மிகப்பெரிய கஷ்டம். வந்து இப்படி வந்து வெயிட்டிங்கில் ஜே ஜே ஜேன்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்காங்கன்னா இல்லை சார் எக்ஸ்ட்ராவே ஆள் இருக்காங்க அப்படின்போது இமீடியட்டாக அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்துமணி அவர்கள் அவருக்கு வந்து ஒரு 2 கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்து, மயிலாப்பூரில் தான் லூஸ் மோகனோட வீடு, அங்கே ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் வச்சு கொடுத்துட்டாருங்க, டிடிபி சென்டர். அதுக்கப்புறம் வந்து அவருடைய மகன் பார்ட் டைமாக போய் தினமலரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இவங்க தாங்க பேரு தாங்க லூஸ் மோகன், ஆனால் உங்களை உண்மையிலே இவங்க தான் அறிவாளி புத்திசாலி. நான் வந்து ஒரு தீபாவளி மலருக்கு இன்டர்வியூ எடுக்க போயிருந்தேன். என்னென்னா எண்ணெய் தேய்த்து குளிப்பது எப்படி அப்படின்னு வெறும் ஃபோட்டோ செஷனாக ஃபோட்டோவாக வந்து அதை எடுத்துப்போம் அப்படின்ட்டு அவரை வந்து வீட்டில் வச்சு சும்மா ஒரு டவலை கட்டி எண்ணெய் ஊற்றி அவரை தலையில் தேய்ச்சிக்கிற மாதிரி குளிருது நடுங்குது அப்படின்னு அவருடைய இதில் பண்ணுற மாதிரி நம்ம கேப்ஷன் கொடுத்து எழுதிக்கலான்ட்டு முடிவு பண்ணி அவர் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வச்சோடனே கொஞ்ச நேரம் யோசனை பண்ணிட்டு, சார் வீட்டு உள்ளதான் எடுக்கணுமா அப்படின்னாரு. இல்லை எங்கே வேணாலும் எடுக்கலான்னு, இங்கே எங்கே ஆறு குளம் எங்கே இருக்குதுன்னு. அப்போ என்னென்னா கூவமாத்தை வந்து சுத்தப்படுத்துகிற திட்டம் ஒன்று இது பண்ணி அதனுடைய முதல் கட்டமாக கோட்டூர்புரம் பிரிட்ஜு கீழே இருக்கு இல்லைங்களா, அந்த கூவம் பகுதியை வந்து அரசு சுத்தம் பண்ணி வச்சிருந்தது. கூவம் ஆத்தை நீங்கள் மக்கள் பயன்படுத்தலாம், அதற்கான முதல் நடவடிக்கையாக இந்த பகுதியை நாங்கள் வந்து அந்த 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 ஆற்று தண்ணியை நாங்கள் சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்ற ஒரு செய்தி. அந்த செய்தியை படிச்சுட்டு நான் அந்த கூவம் ஆத்தாண்ட நின்று நான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறேன் சார்னாரு. செம்ம ஐடியா வந்து பிரமாதமாக இருந்தது. அங்கேருந்தாங்க இன்டர்வியூ பண்ணேன் நான். ஆனால் குளிச்சது பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி போய் அதில் தான் தலையில் ஊற்றிக்கினார் சும்மா. அந்த புத்திசாலித்தனம் எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது பாருங்க. அதுதான் சொல்ல வரேன் நான். இப்போ இந்த நபர்லாம் கம்பேர் பண்ணும்போது லூஸ் மகன்லாங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, மறைந்த நடிகர் முன்னாள் எம்பியுமான JK Ritheesh அவர் வந்து நாயகன் ஒரு படத்தில் அறிமுகமாகறாரு. பத்திரிகையாளர் காட்சி குட்லக் தேட்டரில் போட்டு ஒரு ஓப்பனிங் சீன் அவர் வந்தவுடனே இவ்வளோ உயரம் தான் வந்து இருந்தாக்கா அள்ளி கொடு இல்லைன்னா சொல்லி போடுன்னு ஒரு சாங்கில் ஆடின உடனே இருக்கிற பத்திரிக்கையாரங்க பூரா கைத்தட்டி விசில் அடித்து கேலி பண்ணி சிரிக்க ஆரம்பித்தாங்க. அவர் அந்த மூலையில் நின்று அந்த படம் பார்த்துட்டு இருந்தார்.
என்னடா அது அவர் சம்மந்தப்பட்டவர் நிற்கிறாரு, இவங்க பாட்டு இது பண்ணாங்க, நமக்கெல்லாம் கூட கொஞ்சம் இதுவாக இருந்தது. படம்லாம் முடிஞ்சு வந்த பிறகு எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு என்னையா இது வந்து நீங்கள் தெரியும் வந்து ஒரு தன்னை வந்து ஒரு பெரிய ஹீரோவாக கட்டிக்கிட்டு படம் முழுக்க அப்படியேப்பட்ட அமுக்கெல்லாம் அட்ராசிட்டி பண்ணியிருப்பார். பண்ணோன்னே எல்லாரும் கையா அண்ணா நல்லா இருக்குங்களா நல்லா இருக்குங்களான்ட்டு அவர் கடகடன் ஒரு 2 படம் நடிக்கிறதுக்குள்ளேயே வந்து எம்பி ஆகிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய காசுலாம் செலவு பண்ணார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பல ஏழை குழந்தைகளுக்கு பத்திரிகையாளர்கள் சில பேர்லாம் சொல்லி மருத்துவ உதவியெல்லாம் பண்ணியிருக்காரு. அப்படி ஒரு வள்ளல் தன்மை கொண்டவராக மாறிட்டார். அவர் ஒரு தடவை மீட் பண்ணும்போது, சார் இது மாதிரி முதல் படத்துலேயே நீங்கள் வந்து உங்களை நீங்களே உருவக்கலி பண்ணிக்கிட்டீங்களே என்ன அப்படின்னு கேட்டபோது, அண்ணே நான் போய் எங்கேயோ ஹீரோவை பண்ண முடியுமாண்ணே, அது சாத்தியமா? நான் வந்து என்ன நானே நான் வந்து கோமாளித்தனமாக காமிச்சிக்கினா மட்டும்தான் ஜனங்கிட்ட ரீச் ஆக முடியும். அன்றைக்கி நீங்கள் பத்திரிகையாளர் கைத்தட்டி விசில் அடித்தப்போ என் மனசுலாம் சந்தோஷப்பட்டது, நான் கரெக்டான இடத்துக்கு ரீச் ஆகிட்டேன் அப்படின்னு. ஏனால் அந்த கோமாளித்தனத்தை அவர் பயன்படுத்தி கொண்டாருன்னு தான் சொல்ல வேண்டும். அந்த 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 நெகட்டிவிட்டி, அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸை அதை வந்து தனக்கு பாசிட்டிவாக மாற்றிக்கிட்டு அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக வரைக்கும் வந்து பல பேருக்கெல்லாம் உதவி பண்ணியிருக்காரு. அவர் இறந்து போயிட்டார். வந்து அதை வந்து சொல்கிறதுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. வந்து இதுக்கு சொல்கிறதுக்கான காரணம்னா இவர்கள் தான் புத்திசாலிகள். நீங்கள் ஜிபி முத்தியே எடுத்துங்களேன், ராவண கோட்டம்னு ஒரு படத்துக்கு வந்து ஆடியோ லான்ச்சுக்கு துபாய்க்கு போயிருந்தோம். அவரும் வந்திருந்தார். வந்ததுலேருந்து பேசிக்கிட்டு இருந்தார், இதெல்லாம் பண்ணார். எல்லாம் பண்ணிவிட்டு அங்கேயும் தமாஷா இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. அங்கே துபாயில் வந்து தங்கம் விற்கிற இடத்துக்கு கூப்பிட்டு போனால் ஒரு பெரிய பஜார் அங்கே. அவருக்கு என்ன ஆசைன்னா வீட்டில் அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டு வந்துட்டார். சொல்லிட்டு வந்துட்டு ஏதோ ஒரு 5 பவுனோ 4 பவுனோ தங்கம் வாங்கிட்டார். வாங்கினதுலேருந்து ஒரு 20 பேர்கிட்ட கேட்டார் வந்து, இதை போட்டு போகலாமா, இது எங்கேயாவது பிடிச்சிடுவாங்களா, சென்னையில் கஸ்டம்ஸில் இது பண்ணிவிடுவாங்களா? இல்லைண்ணே, கூட வந்தவங்களாம் சொல்லிட்டாங்க, இல்லைண்ணே 15 பவுன் வரைக்கும் போட்டு போகலாம், ஒன்றும் இல்லைங்கன்னு. துபாய் ஏர்போர்ட்டில் இறங்கி அங்கேயும் டவுட்டாக கேட்டப்போ ஒன்றுமே ஆகாதுன்னா இன்னும் கூட ஒரு 10 சவரம் வாங்கிட்டு வந்து போட்டுங்க அப்படின்னா, சரிங்க சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணான்னு சொல்லிட்டு நகர்ந்து அப்படி போன பிறகு துபாய் ஏர்போர்ட்டில் அந்த ட்ராலி தள்ளுறது இதெல்லாம் வந்து நம்ம ஊர் பசங்களாக இருக்காங்க. அவங்க பார்த்துட்டு அண்ணா ஜிபி முத்தண்ணா வந்து அப்படியே ஃபோட்டோ எடுத்துனப்போ அவங்கள ஒரு 2 பேரும் தனியாக தள்ளி போய், தம்பி நான் ஒரு 5 பவுனில் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், இதை கொண்டு போகலாமா அப்படின்னு அங்கே கரெக்டாக அந்த இடத்துல ஃபைனல் சந்தேகம்வாங்களே, அந்த ஃபைனல் சந்தேகத்தை அங்கே கேட்ட பிறகு தான் அவருக்கு நிம்மதியாச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா எவ்வளோ தெளிவான ஒரு நபராக இருக்கார் பாருங்க அது நீங்கள் அந்த. ஆனால் இந்த கோமாளி பார்த்தோன்னா தன்னை வந்து சூர்யா, தன்னை வந்து ரஜினி, தன்னை வந்து இது ஏமா வாமா போமா. அப்புறம் ஒரு பத்திரிகையாளர்கிட்ட கமலா தேட்டரில் வந்து இது சூரி நடிக்கிறதே நடிப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தப்போ அவர் கேட்குறாப்புல, ஒரு பத்திரிகை நண்பர் கேட்குறாப்புல, அவர்கிட்ட போய் உடனே ஒரு வீடியோ எடுத்து இது பண்ணுறாப்புல. அதாவது இந்த நபர்கள் எல்லாம் நீங்கள் வளர்த்து விடுறது தாங்க வந்து மீடியாக்கள் வளர்த்து விடுறது தான். இடையில கூட ஒரு கோமாளி ஒருத்தர் வந்து த்ரிஷா என் பொண்டாட்டி அப்படின்லாம் ஒரு பேட்டி கொடுத்தா அந்த அந்த மீடியா தான். அப்புறம் எங்கன்னு தெரியல வந்து த்ரிஷா பொண்டாட்டி நான் விஜயை விட மாட்டேன் அப்படி இப்படின்னு தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருந்தப்பல. இதனுடைய முக்கிய காரணம் என்னன்னா, வடிவேல் சொல்கிற மாதிரி வருஷத்துக்கு ஒருத்தங்கிட்ட மாட்டிக்கிறன்ற மாதிரி இந்த மீடியாக்கள் வருஷத்துக்கு ஒரு 10 பேரையாவது இப்படி உருவாக்குறீங்க. ஆனால் உருவாக்காதீங்க. நீங்கள் நினைத்தால் இவர்களை புறம் தள்ளிட்டு போயிடலாம். இப்படி ஒரு நபரை எடுத்து தான் உங்களுக்கு வியூஸ் வரணுமா? என்னை கூட கேட்கலாம், நீங்கள் இப்படி ஒரு நபரை பேசி தான் உங்களுக்கு வியூஸ் வரணுமான்னு. நான் பேச வேண்டிய கட்டாயத்தில் தான் அதை பேசினேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.